அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், சிவராத்திரி. இந்த நாள்ல இந்த மூன்று பொருளையும் ராகு கால நேரத்தில் உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக வைக்கும் போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்திகளின் பாதிப்பும் நிச்சயமாக நீங்கும். நிலைவாசல்லையும் வைக்கலாம். இது நீங்க ராகு கால நேரத்துல வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா எதிரி தொல்லை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில நிச்சயமாக இருக்காது. உங்கள் தீராத கடன் தீர்வதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் என்ன தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல ஒரு எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக அறுத்து அரை எலுமிச்சையோட சாறு முதல்ல ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போடுங்க. அதன் மீது ஒன்பது மிளகுகளை போடுங்க. போட்டு அதை பூஜை அறையில உங்க இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி அல்லது குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. நிலைவாசல்ல வைக்கிறதா இருந்தா நிலைவாசலுடைய வலது புறத்தோடைய கார்னர்ல வச்சிருங்க. இதை ராகு கால நேரமான பத்து முப்பதுல இருந்து பன்னெண்டுக்குள்ள வைக்கணும். அந்த இடத்துல இருக்கட்டும். இரவுக்குள்ள என்ன ஆகும், கல்லுப்பானது அந்த எலுமிச்சையில ஓரளவுக்கு வந்து கரைஞ்சிரும். மிளகு மட்டும் மேல் டாப்ல நிற்கும். இப்ப அதை எடுத்து கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல உடனடியாக அப்புறப்படுத்திடணும். அதாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அப்புறப்படுத்திடணும். அதே இடத்துல வச்சிருக்க கூடாது. ராகு கால நேரத்துல வைக்கணும். அன்று முழுவதும் அது அதே இடத்துல இருக்கணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து அப்புறப்படுத்திடணும். இந்த தாந்திரீக பரிகாரத்தை நீங்க செய்யும் போது பாத்தீங்கன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு எதிரி தொல்லை இருக்காது, தீய சக்திகளின் பாதிப்பு இருக்காது. ரெண்டு இடங்கள்லையுமே வைக்கலாம். இல்ல ரெண்டுல ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். பூஜையறை அல்லது நிலைவாசல் அல்லது இரண்டு இடங்கள்லையுமே வைக்கலாம், தவறு கிடையாது. இது மாதிரி நீங்க தொழில் செய்றீங்க இல்லையா, அந்த இடத்துலையும் நீங்க வாசல் கிட்ட வச்சீங்க அப்படின்னா, நீங்க பூசணிக்காய் திருஷ்டி கழிச்சா உங்களுக்கு எந்த அளவு கண் திருஷ்டி வந்து சரியாகுமோ அதை விட பல மடங்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யறதுனால எப்பேற்பட்ட எதிரி தொல்லையும் நீங்கும், தொழில் வசியம் உண்டாகும், பண வசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.